மகர லக்னத்திற்கான யோக கிரகங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ மகர லக்னத்திற்கான யோகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நிலை யோகராக வரக்கூடியவர் ஐந்து பத்து வீடுகளுக்கு அதிபதியான சுக்கிரன் தான். சுக்கிரன் பொதுவாகவே இந்த லக்னத்துக்கு ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்தாலே அவரோட தசா காலத்தில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார். அப்படி இந்த சுக்கிரன் எங்கே நற்பலன்களை மிகுதியாக செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் இருக்கும்போதும் ஐந்தாவது வீடான அவரோட வீட்டில் ஆட்சி ஆகிறதும், அதே மாதிரி பத்தாவது வீடான அவரோட வீட்டில் ஆட்சி ஆகும்போது இங்கே மால்வியா யோகம்ன்ற ஒரு அமைப்பை கொடுப்பாரே தவிர கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா அவரே ஐந்து பத்துக்கு அதிபதியாக வரதுனால. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு, மூணில் உச்சமாகி இன்னொரு திரிகோண வீடான ஒன்பதாவது வீட்டை பார்க்குறதும் நல்ல அமைப்பு தான். இந்த சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு எட்டில் மறைகிறது மட்டும் நல்ல அமைப்பு இல்லை. ஏன்னா அது சூரியனோட வீடாகவும் வரதுனால அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை. அடுத்தது புதன். புதன் வந்து உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரதுனால அவர் லக்னம் ரெண்டாவது வீடு தன்னோட வீடான ஒன்பதில் ஆட்சி ஆகிறது, பத்து எட்டாவது வீட்டில் கூட மறைந்த புதன் நிறைந்த தனம் போன்ற அமைப்பில் சிம்மத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அவர் பன்னெண்டு ஆறு போன்ற இடங்கள்ல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை.